என்னப்பா இன்றைக்கு இன்றைக்கு விடிஞ்சிருச்சு, ஒரு கஸ்டமர் எங்க காணையில். இப்படியே போனால் அங்கே இந்த வேறு லெவல் ட்ராவலை நாங்கள் எப்படி மாற்றுறது?
வணக்கம் அண்ணா.
மார்னிங் மார்னிங் வணக்கம். இருங்கோ, நாங்கள் நாங்கள் இருங்கோ.
அந்த வேற லெவல் ஏஜென்ட்ஸ்.
இது வந்து வேறு லெவலுக்கு போக போது நீங்கள் வாங்க முதல்ல.
Okay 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 okay
ஏன்னா எங்கேருந்து ஏஜென்சின்னா வேறு லெவல் ட்ராவல் ஏஜென்சி சொல்லுவது.
ஓகே.
இதில் வந்து இப்போ நீங்கள் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக போகலாம்.
ஆ
இப்போ உங்கள் உங்களுக்கு எங்கே எந்த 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 நாட்டுக்கு எங்கெங்கே போகணும்னு சொல்லுங்கள்.
எனக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ஒன்றும் போக தேவையில்லைண்ணா.
ஓகே,
அவசரமாக ரெண்டு ரெண்டு டிக்கெட் வேணும் இந்தியாவுக்கு போகிறதுக்கு. வேறு லெவலில் போகணும் நான்.
வேறு லெவலில் வலு வேகமாக போகணும்.
வேறு லெவலில் போகணும், வேலை வேகமாக போகணும்.
ஓகேண்ணா, இப்போ இந்தியாவில் என்ன எங்கள்கிட்ட என்ன கணக்கு பேக்கேஜ் இருக்குது. வந்து இப்போ இங்கே நீங்கள் இந்தியா போகிறேன்டா ஒன்று கோயில் பேக்கேஜ் இருக்குது.
ஓ
அதாவது கோயில் குளங்களை சுற்றி காட்டி எல்லாமே நாங்கள் செய்வோம், அது உண்டு.
ஆ
அடுத்து வந்து சில பேர் அந்த கேரளா போய் அந்த போட்டிங் அப்படி இப்படி போவினோம், அது ரெண்டாவது பேக்கேஜ்.
ம் ஓகே.
மற்றது இந்த கல்யாண வீடு அப்படி இப்படின்றா நாங்கள் அந்த செட்டாக கல்யாண வீடு எல்லாம் செஞ்சு வைப்போம்.
ஆஹா.
அப்படி நிறைய பேக்கேஜ் இருக்குது.
ஆ
உங்களுக்கு எந்த எந்த பேக்கேஜ் வேணும் இப்போ?
ஒரு பேக்கேஜ் பண்ணால் என்ன, இந்தியாவுக்கு எப்படியாவது போகணும் இந்தியாவுக்கு. அதுக்கு டென்ட் டிக்கெட் போட்டு என்ன எவ்வளோ சீக்கிரம் அனுப்பிடணுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு என்ன இந்தியாவுக்கு அனுப்பி விடுங்க.
சரி, நான் என்ன என்ன அவசரம்?
அவசரமாக போகணும்.
நீங்கள் டென்ஷனாக எனக்கு எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக ஆகித்தான் கொஞ்சம் இந்த மண்டையில் உள்ள முடியெல்லாம் போனோம் எனக்கு.
டென்ஷன் ஆகலைன்னு
ஓ
எனக்கு
என்ன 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 என்னண்ணா இதை ஃபீல் எல்லாம் பண்ணுறீங்க?
டென்ஷன் டென்ஷன் இல்லை, இந்தியாவுக்கு அவசரமாக போகணும். அது அதை சொல்ல முடியாத கொஞ்சம் பிரச்சனை இருக்குது எனக்கு.
என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. நாங்கள் அது சம்மந்தமாக வந்து சைக்காலஜி ரீதியாக இல்லை இல்லை
அது என்ன அதுக்கும் பேக்கேஜ் வச்சுக்கிறீங்களா?
இல்லை இருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் விரும்பினா சொல்லுங்க. என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை விளங்கல?
அண்ணா நான் இந்த நாட்டுக்கு வந்து இப்போ பத்து வருஷமாச்சு.
பத்து வருஷம் ஆச்சு. ஓகே ஓகே ஓகே.
ஓ முதல் மூன்று வருஷம் இது இந்த நாட்டுக்குள்ளே நான் வந்து அதை நான் வந்த கடனை அடைக்கணுமெண்டக்காக ஒரு பேக்கரில் வேலைக்கு சேர்ந்தேன்.
ம் ம் ஓ பேக்கரியில்.
ஓ முதல் மூன்று வருஷம் அது அது மூன்று ரூபா சம்பளத்துக்கு ஒரே பேக்கரியில் வேலை செஞ்சேன்.
ஓ ஓ பேக்கரியில் இங்கே அப்படித்தானே ஏஜென்சிக்கு அதை வேலை செஞ்சால் மூணு ரூபா தான் தருவாங்களோ?
ஒரு மாதிரி என்ன வந்த கடன் அடைச்சிட்டேன்.
பிறகு
அடுத்த மூன்று வருஷம் எங்களோட ஃபேமிலி வாங்கின கடனுக்கு நான் திருப்ப மூன்று வருஷம் வேலை செஞ்சேன், அதே மூன்று ரூபா சம்பளத்துக்கு.
ஓ ஓ ஓ திருப்பி ஆறு வருஷம் ஆச்சோ?
ஓ அடுத்த மூன்று வருஷம் நானும் நல்லா இருக்கணும், எங்களோட ஊர் மக்கள் எல்லா எல்லா சொந்த பந்தம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அதுக்குமா சேர்த்து மூன்று வருஷம் திருப்ப மூன்று ரூபாய்க்கு வேலை செஞ்சேன்.
ஓ ம் ஒன்பது வருஷம் ஆச்சு. ஓ
ஒன்பது வருஷம் வேலை செஞ்ச அப்புறம் எனக்கு விசா அந்த இது வந்தது.
ஆ அதுக்கப்புறம் விசா கிடைச்சது.
ஒன்பது வருஷத்துக்கு பிறகு.
சரியா, சரி. சில பேருக்கு பதினஞ்சு வருஷமும் கிடைக்காம இருக்குது தானே, வேறு கதை. நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ அப்படி இருந்தா அப்புறம் எனக்கு ஒரு யோசனை வந்தது, நாங்கள் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணுமெண்டு.
ஓ அடுத்த இடம் விளங்கு விளங்கு.
அடுத்த கட்டத்துக்கு போகணுமெண்டாக்கா நான் கல்யாண ஆசை வந்துட்டு எனக்கு.
சரி சரி சரி. ஓ அது அது தேவைதான். ஓ
ஓ அந்த ஆசையில தலையில கை வச்சு பார்த்தா முடியெல்லாம் பேக்கரியோட போட்டு தானே.
ஆடாடாடா, அந்த பேக்கரிக்கு அந்த எவ்வளோ முடியும் போனது இப்படியே.
ஓ அந்த மூன்று வருஷம் மூன்று வருஷம் மூன்று வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செஞ்சு எல்லா முடியும் பேக்கரோடய போட்டுது.
சரி சரி. உங்கள் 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 அந்த பெரிய கதையாக போகுது. அப்புறம் சொல்லி முடிங்க.
பேக்கரோட போனால் போகிற மட்டும் பிரச்சனை இல்லை. ஓகே, பேக்கரோட முடியாம போக சொல்லி போட்டு பின்ன ஊருக்கு பின்ன என் சொந்தக்காரருக்கு அனுப்பினோம். ஓகே, இதான் இதான் நான் இது முப்பது நிலைமை வச்சு எனக்கு ஏதாவது நல்ல பொண்ணா பாருங்க, கொஞ்சம் பாட்டியான பொண்ணா பாருங்க.
அண்ணா நான் நாங்கள் அந்த அந்த பொண்ணு பார்க்குற அந்த வரன் சம்மந்தமாக ஒரு பேக்கேஜ் வச்சுக்கோங்க உங்களுக்கு. அந்த பொம்பளை ஆ சரி சரி.
அண்ணா எனக்கு கல்யாணம் ஆச்சு, நமக்கு சொல்கிறத மட்டும் கேளுங்கண்ணா.
ஆ கல்யாணம் ஆச்சு பிறகு. ஆ ஓ
ஓமண்ணா, அதான் பின்ன நான் முதல் ஃபேமிலிக்கு மேலே இது அனுப்பி ஃபோட்டோ அனுப்பி காட்டினேன்.
ம்
எல்லா எல்லா பொண்ணுகளும் என்ன இது வேண்டாம் பொண்ணு போடு. என்ன ரீசன் கேட்டால் மாப்பிள்ளைக்கு மண்டையில் முடி இல்லை, மாப்பிள்ளைக்கு மண்டையில் முடி இல்லை, முடி இல்லை.
மண்டையில் முடியல. ஓ ஓ அது இங்கே அது சொல்லுங்களேன். ஏன்னா நீங்கள் மட்டும் இங்கே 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 இருந்து நீளமான முடி வேணும், வெள்ளை ஆகணும், இந்த இப்படி இப்போ இந்த புதுசு புதுசாக நயன்தாரா மாதிரி இருக்கணும், அப்படி இப்படி கேட்டால் அது அதெல்லாம் அப்படித்தான் கேட்குங்கள்.
அப்படியெல்லாம் சொல்லி கொண்டு இருந்த காலத்துல என்ன நல்ல ஒரு யோசனை ஒன்று வந்து எனக்கு
ஓ ஓ என்ன சொல்லுங்க,
யோசனை ஏன் சொல்லுவேன் உங்களுக்கு, நான் சாம்பிள் காட்டுறேன்.
இது என்னண்ணா?
இதுக்கு பேரா என்ன பிக்கு என்ன இப்படி இருபத்தெட்டு முப்பது பிக்கு வச்சுக்கிறேன் நான்.
ஓ என்ன இந்த இதை போட்டு என்ன அங்கே படம் அனுப்புனீங்களோ அங்கே
இதை ஒவ்வொரு விக்கையும் போட்டு போட்டு ஒவ்வொரு மூளைக்கும் நாட்டில் இருக்க எல்லா மூளைக்கும் அனுப்பிவிட்டேன், படத்தை அனுப்பிவிட்டேன் பிடிச்சினா.
எங்கே அப்படி எல்லா எல்லா மாவட்டத்துக்கும் பொம்பளை பேசி.
ஓ யாழ்ப்பாணம், அடுத்தது வவுனியா, அப்படி இப்படி எல்லா பக்கத்துக்கும் அனுப்பிவிட்டேன், பிடிச்சி போட்டு அனுப்பிவிட்டேன்.
ஓ சரி, எனக்கு கடைசியாக என்ன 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 ஆச்சு?
அதுல எல்லா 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 பிக்கையும் போட்டு அதுல ஏதோ ஒரு பிக்கை யாரோ ஒன்றுக்கு பிடிச்சி எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ம் சரி.
அதோட ஒய்ஃபு மிஞ்ச லண்டனுக்கு வந்துட்டேன்.
ஆ சரி, நல்ல விஷயம் தானே, வந்துட்டாங்களா? அப்புறம் என்ன ஆச்சு?
அங்க அண்ணன் பிரச்சனை ஸ்டாப் பண்ண என்ன
ஏன்?
வைஃபு வைஃபை வீட்டை கூட்டுனா போறான், ஏர்போர்ட்ல இருந்து வீட்டை கூட்டினா கூட்டி கொண்டு போனா போறதா மனசுக்கு தெரியும் எனக்கு தலையில முடி இல்லையேன்ட்டு.
ஆ முடியல முடியலன்னு மட்டுமா தெரியுமா, இல்லாட்டி வேறு? இல்லை முடி மட்டுமா? இல்லை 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 ஆ சரி சரி, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
முடி மட்டும்தானே இல்லையான்னு இதுல மூளையெல்லாம் இருக்குது.
ஆ சரி சரி. ஆ இல்லை நான் இல்லை ஆ மூளை இருக்கா? இல்லை நான் நான் வேறு எது நினச்சேன்.
ஆ ஆ ஒன்று நினைக்க வேணாம் சரியா.
ஆ சரியா. ஓ சரி சரி.
அப்படியே இது போட்டு பிறகு அந்த அண்டை முதல் நாளே இது மேலே சொல்லி போட்டா, உங்களுக்கு முடி முடி இருந்தால் மட்டும்தான் நான் உங்களோட வாழ்வேன்.
என்னண்டு? ம் கிழிஞ்சு போச்சு. ஆ பிறகு?
பிறகு என்ன, பிறகு இங்கே அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்கிறாங்களா, அந்த முடியை நடுறதா ஏதோ கொத்தி கொத்தி நடுறதா ஏதோ எல்லாம் பண்ணிக்கின்னு வச்சு நடுறதுன்னு போட்டு சொன்னாங்க.
ஓ அது நடுறாங்களா அந்த ஊரில் சில தோட்டங்கள் வந்து அந்த சரியாக பயிர் விளையாதுன்ட்டு அந்த பசலை போட்டு வளர்க்குற மாதிரி இங்கே அந்த முடி நடுறான்னு கேள்விப்பட்டேனோ.
ஓ அதில் கொத்தி கொத்தி நடுறான், தலையில கொத்துவாங்களாமா.
ஓ ஓ அந்த அந்த நாட்டனீங்களா அப்போ?
அது நட்டு பார்த்தேன் நானும் நினைச்சேன் இது நட்டா உடனே முடி முளைக்குமென்னு நினைச்சேன்.
ஓ என்ன ஆச்சு? ஓ
இதுல முடி முளைக்கவே இல்லை, தலையில கேன்சர் வந்துட்டு தானே.
அப்போ செத்த வீடு. இப்போ என்ன அந்த முடியை நடப்போ உங்களுக்கு தலையில் கேன்சர் வந்துட்டுது.
ஓ முடிய நடப்பு எனக்கு அவங்க கொத்தி கொத்தி ஏதோ நடுற காமன்னா அது அது உண்மையாக நடக்கூடாமன்னா. ஆனால் எனக்கு கேன்சர் வந்துட்டேன். அது அவசரப்பட்டு நானும் அவள்கிட்ட பேச்சை கேட்டு நட்டு
சரி இப்போ முடியை நட்டு கேன்சர் வந்து சரி. இப்போ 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 எனக்கு இப்போ எவ்வளோ பிரச்சனைக்கு இப்போ இந்தியா போகணும்னு வலிக்கிறீங்க?
இங்கே இது கேன்சரை குணப்படுத்துறது செலவு கூடவா, அதான் இந்தியா போனால் கொஞ்சம் குறைவாக இருக்குமெண்டு இங்கே போகிறோம்.
சரி சரி சரி. ஆ அண்ணா எங்கள்கிட்ட அந்த மருத்துவ பேக்கேஜ்னு நாங்கள் அந்த புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த அந்த ம மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த எப்படி போய் செலவழி.
நீங்கள் ஆணையை போடுங்க, ரெண்டு டிக்கெட் இந்தியா போடுதாங்க, அவசரமாக போகணும்.
சரி சரி இப்போ ஓகே. இப்போ நீங்கள் மருத்துவ பேக்கேஜ் சரி நீங்கள் இதுக்கு நீங்கள் நீங்கள் விரும்புகிறீங்க. சரி உங்களுக்கு டிக்கெட் போட்டு தரேன். ஏன் நீங்கள் ரெண்டு டிக்கெட் மனசி ஹெல்ப்புக்கு வர போகிறோம் உங்கள் இந்த ஒய்ஃப் ஏஜ்.
ஹெல்ப்புக்கு மனசு வேறே இல்லை, மனசையும் ட்ரீட்மெண்ட்டு தான் பெறுது.
அப்போ என்ன சொல்கிறீங்க?
மனசுக்கும் கண்ணில் கேன்சர் அண்ணே.
மனுஷிக்கும் கேன்சரோ? விளங்கில.
ஓ மாமன மனசுக்கும் கேன்சர் ஆமண்ணே.
ஏன் ஏன் மனுஷிக்கும் கேன்சர் வந்தது இப்போ?
நான் அந்த முடியை வச்சு ஏமாத்தின மாதிரி அவன் அந்த மேக்கப் போகிற இடத்துல அந்த இது இது அவன் அந்த நீளமான அந்த முடியில வச்சு அவ அப்படி என்ன ஏமாத்தி போட்டா.
ஓ சபா சரி ஓகே. இப்போ அவள் உங்கள் மனுஷியும் ஏதோ அப்படி நீள முடி மேக்கப் போட்டுக்கொண்டு இங்கே வந்தாச்சு. சரி இப்போ
ஓ இங்கே வந்து அந்த பாட்டிகளுக்கு அங்கே போகிற பொருள் விட அந்த மேக்கப் முகத்தில் தட்டுற தட்டு தட்டுறான். அதெல்லாம் நான் எல்லாம் செஞ்சேன்.
சரி
நானுமே தான் முகத்தை தான் வச்சு தட்டு தட்டு விட்டேன்.
ஓகே.
அது கண்ணுக்குள்ளே லென்ஸ் எல்லாம் வைக்கிறான் என்ன ஏதோ ஒன்று.
ஓ இப்போ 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 கொஞ்சம் பேர் அந்த கலர் கலராக லைன்ஸ் வைக்கிறதோ.
ஓ அந்த கண்ணுக்குள்ள அந்த கலர் கலர் அந்த லென்ஸை வச்சு தான் இப்போ அவளுக்கு கண்ணு இமைக்குள்ள கேன்சர் ஆகும் இப்போ.
இப்போ ஆக மொத்தத்தில் உங்கள் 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 உங்களுக்கு மண்டையில் கேன்சர், உங்கள் அந்த ஒய்ஃபுக்கு கண்ணுக்கு கேன்சர்.
ஓ
நீங்கள் பல வேகமாக இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போதான் வேணும்.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்துருக்கேன் வேறு லெவலாக போகிறதுக்கு.
அதான் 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 இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கல்லோ, இனி வேறு லெவல்லாம் போக போகிறீங்க இந்த ஏஜென்சியில்.
ம்
உங்கள் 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 பேரை நம்ம சொல்லுங்க.
ஆரோக்கியநாதன்.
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 உங்கள் ஒய்ஃப் எந்த பேர்?
ஆரோக்கிய நாயகி.
ஆரோக்கியநாதன், ஆரோக்கியநாயகி.
ஓ
உங்கள் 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 குடும்பத்தை வெளியில் எப்போ எப்படி எப்படி கூப்பிடணும்?
ஆரோக்கியமான ஃபேமிலின்னு கூப்பிடுறோம். ஆரோக்கிய ஃபேமிலின்னு கூப்பிடுறோம்.
ஆரோக்கிய ஃபேமிலின்னு கூப்பிடணுமோ?
ஆரோக்கிய ஃபேமிலின்னு கூப்பிடணும்.
உங்களுக்கு ரெண்டு டிக்கெட்டை போட்டு தாரேன்.
ஓ
தயவு செய்து உங்கள் குடும்பத்தின் பேரை இனி கேன்சர் ஃபேமிலி என்று மாற்றுங்க. கேன்சர் ஆ கேன்சர் ஃபேமிலின்னு மாற்றுங்க.
ஆ.
ஆளுக்கு மண்டையில் கேன்சர், அவருக்கு கண்ணுக்கு கேன்சரா காலங்காத்தால வந்து உங்களுக்கு மெயில் பண்ணி விட்டுருக்கேன். டிக்கெட் வருது, போய் பாருங்கள்.
அது இதுதான், இது அதுதான், இதுதான், இது அதுதான், அது இதுதான், அதுதான், அது இதுதான், இது அதுதான், இதுதான்.